ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஒரு கதை பார்க்கலாம். கதையோட பேர் ஒரு ஊரில் ஒரு ராஜா. அதுதான் கதையோட பேரு. ஒரு நகரத்துல ஒரு சட்டம் இருந்துச்சு. அந்த நகரத்துல யார் வேணுமானாலும் ராஜாவாக ஆட்சி செய்யலாம். ஆனா ஒரு நிபந்தனை, 5 ஆண்டுகள் மட்டும்தான் ஆட்சி செய்ய முடியும். 5 ஆண்டுகளுக்கு மறுநாள் அந்த மன்னனை ஆற்றின் மறுபுறம் உள்ள ஒரு காட்டுல கொண்டு போய் விட்டுருவாங்க. அந்த காட்டுல வன விலங்குகள் மட்டும்தான் இருக்கும், மனிதர்கள் கிடையாது. அப்போ அந்த காட்டுல இருக்கிற மிருகங்கள் எல்லாம் கொன்று தின்றுவிடும். அப்போ அந்த நகரத்திற்கு அரசனாகணுன்ற ஆர்வம் இருக்கிறவன் 5 வருஷத்துக்கு அப்புறம் கண்டிப்பா வனவிலங்குகளால சாகப்பட வேண்டியதுதான். இந்த நிபந்தனை எல்லாரும் கேட்டுட்டு அந்த அரியணை எப்பவுமே காலியா தான் இருக்கும். யாராவது வந்து ஏறினா 5 வருஷம்தான் அவங்களோட ஆயுள் காலம், அதுக்கப்புறம் மரணம் தான். அது அந்த நகரத்தினுடைய நிபந்தனை, சட்டம். அப்படி ஒரு சில மன்னர்கள் பதவியேற்றா மாரடைப்பினாலேயே, அதை நினைச்சு நினைச்சு மாரடைப்பாலேயே இறந்து விடுவாங்க. இப்படி இருக்கும்போது ஒரு மன்னன் மட்டும் 5 வருடம் கழிந்தது. 5 வருடம் கழிந்த மறுநாள் அவனுடைய சிறப்பான ஒரு உடை எடுத்து போட்டுட்டு, அவனுடைய ஆபரணங்கள் எல்லாம் போட்டுட்டு, மணிமுடியெல்லாம் சூட்டிட்டு, தங்க வாள் கையில ஏந்திட்டு, வைரங்கள் மின்ன சபையில வந்து நின்னான். இதெல்லாம் பார்த்த மக்கள், நாடே கூடி இருந்துச்சு அவனை வழி அனுப்புறதுக்காக. இதெல்லாம் பார்த்த மக்கள், இன்னும் அரை மணி நேரத்துல சாக போறான், இதுக்கு என்னப்பா இவ்ளோ அலங்காரம்னு சொல்லிட்டு எல்லாரும் பேச ஆரம்பிச்சாங்க. அப்போ படகு வந்துச்சு. அதை பார்த்துட்டு மன்னன் ரொம்ப கோவமா, என்ன நான் நின்னுட்டு போற அளவுக்கு சின்ன படகா கொண்டு வந்திருக்கீங்க, நல்ல பெரிய படகா வரட்டும் நான் போறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு மன்னர் சொன்னார். கொஞ்ச நேரத்துல ஒரு அலங்காரம் செய்யப்பட்ட ஒரு பெரிய படகு வந்துச்சு. ஆற்றை கிழித்து கொண்டு அந்த படகில் மன்னன் ஏறி அந்த கரைக்கு போனான். போற வழியில படகோட்டி மிகவும் அதிர்ச்சியில இருந்தான். அதே மாதிரி நாட்டு மக்கள் எல்லாம் ரொம்ப திகைத்து இருந்தாங்க, என்ன ஆக போகுதுன்னு சொல்லிட்டு. இந்த படகோட்டி சும்மா இல்லாம, மன்னா எங்க போறீங்க தெரியுமான்னு கேட்டா, அந்த கரைக்கு போறேன் அப்படின்னு சொன்னா. அங்க என்ன ஆகும் உங்களோட வாழ்க்கைன்னு தெரியுமா? நீங்க சாக போறீங்க இல்லையா, எப்படி இப்படி சந்தோஷமா போறீங்க? இல்லையே, நான் அங்க போய் வாழ போறேன் அப்படின்னு சொன்னா இந்த மன்னன். அது எப்படி, அங்க காட்டு விலங்குகள் தானே இருக்கு, எப்படி நீங்க வாழ போறேன்னு சொல்றீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, நீ எங்க நாட்டுக்கு வந்து படகோட்டி வேலை பாக்கிறதா இருந்தா இப்படியே வந்துரு, நான் உன்னை சேர்த்துக்கிறேன்னு சொன்னாரா மன்னர்.
என்ன மன்னா, நிஜமாதான் நீங்க இப்படி பேசுறீங்களா? அங்க எப்படி வந்து நான் இருக்க முடியும்? அது ஒரு பெரிய காடாச்சு, நீங்களே சாகறதுக்கு போறீங்க அப்படின்னு சொல்லும்போது, நான் செஞ்ச 2 விஷயம் நான் உனக்கு சொல்றேன் என்னன்னு சொல்லிட்டு சொன்னாராம் மன்னர். சொன்னாரா, அது என்ன தெரியுமா? இந்த 5 வருஷத்துக்கு அப்புறமும் நான் ராஜாவா தான் வாழணும்ன்றது என்னோட முதல் குறிக்கோள். அப்ப அந்த குறிக்கோள் நிறைவேறதுக்காக நான் என்னெல்லாம் திட்டம் தீட்டினேன்றது எனக்கு மட்டும்தான் தெரியும். நான் ஒன்னொன்னா சொல்றேன், நீ கேளு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்களா அந்த ராஜா. நான் 5 வருஷம் தானே இந்த ஆட்சியில இருந்தேன். முதல் வருஷம் முடியிறப்ப வேட்டைக்காரங்க இருப்பாங்க தானே, அந்த வேட்டைக்காரங்களை ஒரு 10-15 பேரை நான் அந்த பக்கம் கரையில இருக்கிற காட்டுக்கு அனுப்புனேன். அங்க இருக்கிற விஷ ஜந்துக்கள் அப்புறம் கொடூரமான மிருகங்களை எல்லாத்தையும் கொன்னாச்சு அப்படின்னு சொன்னானா. ஓ அப்படியா அப்படின்னு கேட்டானா படகோட்டி. அதுக்கப்புறம் 2வது வருஷம் முடியும் போது ஒரு 20 விவசாயிகளை அந்த பக்கம் காட்டுக்கு அனுப்புனேன். அவங்க காடு ஃபுல்லா கிளீன் பண்ணி அங்க நிலமெல்லாம் வந்து விதைக்க ஆரம்பிச்சுட்டாங்க, அங்க பயிர் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க அப்படின்னு சொன்னா. அச்சோ அப்படியா அப்படின்னு கேட்டானா படகோட்டி. 3வது வருஷம் முடியும் போது நம்ம இங்க இருக்கிற கட்டட வேலை பண்றவங்க, அந்த கட்டட வேலை பண்றவங்களை வந்து கொஞ்சம் பேர் அங்க அனுப்பி நிறைய வீடுங்க கட்டி பெரிய அரண்மனை எல்லாம் கட்ட வச்சேன் அப்படின்னாங்களா. ஓ அப்படியா அப்படின்னு சொல்லி படகோட்டி கேட்டானா. 4வது வருஷம் முடியற டைம்ல வந்து இங்க இருந்து 1000 பேரை குடும்பத்தோட அங்க அனுப்பிவிட்டேன், அங்க அவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னு சொல்லி சொன்னானா. இப்போ 5வது வருஷம் என்னோட பதவிக்காலம் முடிஞ்சாச்சு, நான் இப்ப அங்க போய் ராஜாவா ஆட்சி செய்ய போறேன் அப்படின்னு சொன்னாங்களாம் இந்த ராஜா. அதை கேட்டுட்டு படகோட்டிக்கு சந்தோஷம்னா சந்தோஷம். ஓ எப்படியெல்லாம் இவங்க சிந்திச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த கதை நமக்கு என்ன சொல்லி தருதுன்னு தெரியுமா? ஒரு இலக்கை அடையணும்னா அதற்கு சரியான திட்டமிடல் வேணும். அந்த திட்டமிடல் பிரகாரம் கடுமையாக உழைச்சு முன்னேறதுக்கு இருக்கிற வழியை நாம பார்த்து புத்திசாலித்தனமா போனோம்னா நம்ம அந்த இலக்கை வெகு விரைவில் அடையலாங்கிறது தான். நன்றி, வணக்கம்.